சங்கீதம் பதினொன்று ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம் நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன் பின்னையே நீங்கள் என் ஆத்துமாவை நோக்கி பட்சியைப் போல உன் மலைக்கு பறந்து போ என்று சொல்லுகிறீர்கள் இதோ துன்மார்க்கர் வில்லை வளைத்து செம்மையான இருதயத்தார் மேல் அந்தகாரத்தில் எய்யும்படி தங்கள் அம்புகளின் நானிலே தொடுக்கிறார்கள் அஸ்திபாரங்களும் நிர்மூலமாகிறதே நீதிமான் என்ன செய்வான் கர்த்தர் தம்முடைய பர்சுத்த ஆலயத்தில் இருக்கிறார் கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது அவருடைய இமைகள் அவர்களை சோதித்தருகிறது கர்த்தர் நீதிமானை சோதித்தருகிறார் துன்மார்க்கனையும் கொடுமையில் பிரியமுள்ளவனையும் அவருடைய உள்ளம் வெறுக்கிறது துன்மார்க்கர் மேல் கண்ணிகளை வர்ஷிக்க பண்ணுவார் அக்கினியும் கந்தகமும் கடுங்கோடை கொந்தளிப்பும் அவர்கள் குடிக்கும் பாத்திரத்தின் பங்கு கர்த்தர் நீதியுள்ளவர் நீதியின் மேல் பிரியப்படுவார் அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது சங்கீதம் பனிரெண்டு செமினி தென்னும்ரம்பு கிண்ணாரத்தில் வாசிக்க ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம் ரட்சியும் கர்த்தாவே பக்தியுள்ளவன் போகிறான் உண்மையுள்ளவர்கள் மனு புத்திரரில் குறைந்திருக்கிறார்கள் அவரவர் தங்கள் தோழரோடே பொய் பேசுகிறார்கள் இச்சக உதடுகளால் இருமனதாய் பேசுகிறார்கள் இச்சகம் பேசுகிற எல்லா உதடுகளையும் பெருமைகளை பேசுகிற நாவையும் கர்த்தர் அறுத்து போடுவார் அவர்கள் எங்கள் நாவுகளால் மேற்கொள்ளுவோம் எங்கள் உதடுகள் எங்களுடையது யார் எங்களுக்கு ஆண்டவன் என்று சொல்லுகிறார்கள் ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சி நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் கர்த்தருடைய சொற்கள் குகையில் ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்ட கொப்பான சுத்த சொற்களாயிருக்கிறது கர்த்தாவே நீர் அவர்களை காப்பாற்றி அவர்களை என்றைக்கும் இந்த சந்ததிக்கு விலகி காத்து கொள்ளுவீர் மனு சண்டாளர் உயர்ந்திருக்கும் போது துன்மார்கர் எங்கும் சுற்றித் திரிவார்கள் சங்கீதம் பதிமூன்று ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம் கர்த்தாவே எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர் எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர் என் இருதயத்திலே சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து எதுவரைக்கும் என் ஆத்துமாவிலே ஆலோசனை பண்ணி கொண்டிருப்பேன் எதுவரைக்கும் என் சத்துரு என்மேல் தன்னை உயர்த்துவான் என் தேவனாகிய கர்த்தாவே நீர் நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்தருளும் நான் மரண நித்திரை அடையாதபடிக்கு என் கண்களை தெளிவாக்கும் அவனை மேற்கொண்டேன் என்று என் பகை சொல்லாதபடிக்கும் நான் தள்ளாடுகிறதுனால் என் சத்துருக்கள் கழிகூறாதபடிக்கும் இப்படி செய்தருளும் நான் உம்முடைய கிருபையின் மேல் இருக்கிறேன் உம்முடைய ரட்சிப்பினால் என் இருதயம் கழிகூறும் கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் சங்கீதம் பதினான்கு ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம் தேவன் இல்லை என்று மதிகட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான் அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள் நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனு புத்திரரை கண்ணோக்கினார் எல்லாரும் வழிவிலகி ஏகமாய் கெட்டுப்போனார்கள் நன்மை செய்கிறவன் இல்லை ஒருவனாகிலும் இல்லை அக்கிரமக்காரரில் ஒருவனுக்கும் அறிவு இல்லையோ அப்பத்தை பட்சிக்கிறது போல என் ஜனத்தை பட்சிக்கிறார்களே அவர்கள் கர்த்தரை தொழுது கொள்ளுகிறதில்லை அங்கே அவர்கள் மிகவும் பயந்தார்கள் தேவன் நீதிமானுடைய சந்ததியோடு இருக்கிறாரே சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாய் இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் அவனுடைய ஆலோசனையை அலட்சியம் பண்ணினீர்கள் சியோனிலிருந்து இஸ்ரேவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும்போது யாக்கூபுக்கு கழிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும் சங்கீதம் பதினைந்து தாவீதின் சங்கீதம் கர்த்தாவை யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான் யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான் உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே அவன் தன் நாவினால் புறங்கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலாண்மையில் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான் ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீழ்ப்பானவன் கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான் ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான் தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான் இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை